உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடல் அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேளை எனப்படும் அதிகாலை 4:30 முதல் 6 மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்தரதாயினி உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி கடைபிடித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே தடைகள் தாமதங்கள் நீங்கி அற்புதமான வாழ்க்கையை வாழ்வார்கள். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/5/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 14வது நாள். பார்த்தீப கல்பாதி காஞ்சிபுரம் வரதராஜ தேர், மதுரை கூடலழகர் பவனி, திரு கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் விளையாட்டு விழா, நேரு நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, திதி சதுர்த்தி மாலை 5:08 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை 10:36 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி.
மற்றும் மிதுன ராசிகள். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், 100 ஆண்டுகள் கழித்து உருவாகும் சதுர்கிரக யோகம் மே 31 முதல் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. வேத ஜோதிடத்தின் படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு அவ்வப்பொழுது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். அதில் சில யோகங்கள் சில கிரகங்களின் அரிய சேர்க்கையினால் பல ஆண்டுகளுக்கு பின் உருவாகும். அப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அந்த வகையிலே வருகின்ற மே 31ஆம் தேதி 4 கிரகங்களின் சேர்க்கையால் ரிஷப ராசியில் சதுர்கிரக யோகம் உருவாக உள்ளது. அதுவும் இந்த யோகமானது புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கையால் உருவாக உள்ளது. இந்த சுபயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. முக்கியமாக நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்பொழுது ரிஷபராசியில் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசியின் முதல் வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரருடைய ஆளுமை மேம்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பணிபுரிபவர் தங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். அதோடு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளும் கிடைக்கும். திருமணமானவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணமாகாதவர்கள் நல்ல வரனை பெறுவார். கடக ராசிக்காரர். கடக ராசி 11வது வீட்டிலே சதுர்கிரகம் யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். முதலீடில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் முதலீடு செய்தால் ரெட்டிப்பு லாபத்தை பெறலாம். அடுத்தது மேஷராசி. மேஷ ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சதுர்கிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத அளவிலே பணத்தை பெறுவார். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். நீண்ட காலமாக சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த யோக காலத்தில் பேச்சு மேம்படும். இதன் விளைவாக பல முக்கியமான காரியங்கள் வெற்றிகரமாய் முடிவடையும்.
இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, நல்லதோ கெட்டதோ நமக்கு முன்கூட்டியே தெரிந்து விட்டால் அதற்கு ஏற்ப நம்மை தயார்படுத்திக் கொள்கின்றோம். அப்படி முன்கூட்டி தெரிவிக்கும் 64 கலைகளில் ஜோதிட கலை முதன்மையானது. இது வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகிறது. ஆண்டாண்டு காலமாக இது அழியாத நிலையிலே இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதால் உங்களுக்கும் இது ஜோதிட வழிகாட்டுதலை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட அருமையான இந்த கலையை பெற்ற நீங்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் முன்கூட்டியே கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றிக்கனியை மிக சுலபமாக பறிக்கலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உள்ள தனி பலனையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம் ஒன்றன் பின் ஒன்றாக. முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டிய இடம் நீங்கள் நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். அமோகமான நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் மாலை 4 மணி வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை 4 மணிக்கு மேல் சந்திராஷ்டம் தொடங்குவதா இவர்கள் 4 மணிக்கு முன்பாகவே அனைத்து வேலைகளையும் திட்டமிட வேண்டும். சந்திராஷ்ட தொடங்கிய பிறகு இவர்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும், கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சிணியை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அது அமைதியையும் குழப்பம் இன்மையையும் கொடுக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு நாம் விரும்பிய நிலையில் இருப்பதால் அந்த ராசிக்கு பொது பலன் பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகையில் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். புறம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினருடைய அன்பு தொல்லை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள்.
உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவு. ஆன்மீக நாட்டம் அதிகரி. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும் நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தியா உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையுடன் கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பலு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள், கவனம் தேவை. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருக்கு வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்டது பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம்.
அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பலு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்கள் முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவி தைரியமுடன் செயல்படும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளால் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதில் நிம்மதி உண்டா. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.